முதல் திரைப்படம் நாடோடி மன்னன், இரண்டாவது திரைப்படம் திருடாதே, மூன்றாவது திரைப்படம் தாய் சொல்லை தட்டாதே, நான்காவது திரைப்படம் மாடப்புறா, ஐந்தாவது திரைப்படம் தாயை காத்த தனையன், ஆறாவது திரைப்படம் குடும்ப தலைவன், ஏழாவது திரைப்படம் பாசம், எட்டாவது திரைப்படம் பணத்தோட்டம், ஒன்பதாவது திரைப்படம் தர்மம் தலை காக்கும், 10வது திரைப்படம் பெரிய இடத்து பெண், 11வது திரைப்படம் நீதிக்கு பின் பாசம், 12வது திரைப்படம் என் கடமை, 13வது திரைப்படம் பணக்கார குடும்பம், 14வது திரைப்படம் பெற்றால்தான் பிள்ளையா, 15வது திரைப்படம் படகோட்டி, 16வது திரைப்படம் தாயின் மடியில், 17வது திரைப்படம் கலங்கரை விளக்கம், 18வது திரைப்படம் எங்கள் வீட்டு பிள்ளை, 19வது திரைப்படம் ஆசை முகம், 20வது திரைப்படம் அன்பே வா, 21வது திரைப்படம் நாடோடி, 22வது திரைப்படம் நான் ஆணையிட்டால், 23வது திரைப்படம் தாலி பாக்கியம், 24வது திரைப்படம் பறக்கும் பாவை, 25வது திரைப்படம் தெய்வ தாய், 26வது திரைப்படம் அரச கட்டளை போன்ற 26 படங்களுடன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன் சரோஜா தேவி அவர்கள் நடித்துள்ளார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு கண்டென்ட்டில் பார்க்கலாம்.